Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு. ஒவ்வொரு கிரகங்கள் பெயர்ச்சியாகும் போதும் ஏதாவது ஒரு விதத்தில் நன்மைகள் நடந்திராதா என்கின்ற எதிர்பார்ப்பு ஒவ்வொருடைய மனதிலும் எழும். ஸோ அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் தான் இந்த குரு பெயர்ச்சியானது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்போ நடக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடக்கிறது. ஸோ இதுவரைக்கும் குரு பகவான் ரிஷப மனையில் உட்கார்ந்திருந்தார். இப்போ எங்கே மாறப்போகிறார்னா மிதுன மனைக்கு மாறப்போகிறார். அப்போ மிதுன மனையில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக துலாம் வீட்டையும், தனது சம சப்தம பார்வையாக அதாவது ஏழாம் பார்வையாக தனுசு மனையும், ஒன்பதாவது பார்வையாக கும்பமனையும் பார்த்து புனிதப்படுத்த போகிறது. அப்போ குரு வந்து எப்பவுமே நல்லது நல்லது செய்யக்கூடிய ஒரு கிரகம் பெயர்ச்சியாகும் போது நல்ல நன்மைகளே நடக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அதுவும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் குரு பகவான் எந்த நிலையில் இருக்கார், ஆட்சி பலத்தோடு இருக்காரா, மூல திரிகோண பலத்துடன் வலிமையாக இருக்காரா, உச்சத்தோடு இருக்காரா, நீச்சமாக இருக்கிறதா, அல்லது அஸ்தங்கமாகி இருக்கிறதா, பகை கிரகத்துடன் சேர்ந்து இருக்கிறார், இதை பொறுத்து ஒரு இம்பேக்ட் இருக்கு. இப்போ உங்களுக்கு குருதசை அல்லது குரு புத்தி நடக்கிறதோ அதுக்கு ஒரு இம்பேக்ட் இருக்கு. ஸோ இந்த குரு பெயர்ச்சியால் பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை தனித்தனியே டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாலே நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கன்னி ராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சியால் என்ன பலன், என்ன மாற்றம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு குரு அங்கிற கிரகம் யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது நான்குக்குரியவன், சுகத்தை தரக்கூடியவன், வீடு வண்டி வாகனத்துக்கு கொடுக்கக்கூடிய அதிபதி. அதே சமயத்தில் ஏழுக்குரியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த குரு பகவான். இப்போ பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் போய் அமர இருக்கிறார். அப்போ குரு என்கின்ற கிரகம் எல்லாத்துக்கும் நல்லது செய்யக்கூடிய ஒரு கிரகம், நல்லவர், நல்ல நடத்தை உடையவர். ஸோ அந்த குரு பத்தாம் இடத்துல போய் அமர்ந்து அந்த பத்தாம் இடத்தை நல்லது பண்ண போகிறார் அப்படின்னு அர்த்தம். அதாவது குரு தான் இருக்கின்ற இடத்தையும் பார்க்கக்கூடிய இடத்தையும் புனிதப்படுத்துவார். ஸோ அந்த வகையில் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்து சுமூகமாக நடத்த வைக்க போகிறார் அப்படிங்கிறது தான் அர்த்தம்.
ஸோ பத்தாம் இடம் என்பது என்ன? புகழை கொடுக்கக்கூடிய, கௌரவத்தை கொடுக்கக்கூடிய இடம்தான் அந்த பத்தாம் இடம். பட்டம், பதவி, கௌரவம், புகழ் கொடுக்கக்கூடிய அந்த இடத்தில் போய் அமரும் போது தொழில் ரீதியாக உங்களுக்கு கௌரவ மேம்பாடுகள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அப்போ தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கப் போகிறது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அப்படிங்கிறத உறுதியாக ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அப்போ வேலையில் ஒரு மாற்றம், அப்போ பத்தில் குரு போகும்போதே ஒரு மாற்றம் அப்படிங்கிறது தென்பட ஆரம்பிச்சிடும். அது நல்ல மாற்றமாக இருக்கும். ஒரு மாதிரி எனக்கு அந்த இடத்துல பிடிக்கல அப்படின்னா இப்போ அந்த இடத்த விட்டு விலகி சென்று விடுவீர்கள் அப்படின்னு அர்த்தம். அப்பொழுது இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலையில் இல்லை, அந்த ஏதோ ஒரு வேலையில் இருக்கிறேன்னா இப்போ நல்ல வேலைக்காக மாற்றத்தை நோக்கி உங்களுடைய முயற்சியானது இருக்கும், அது சக்சஸ் அடையும் அப்படிங்கிறத அமையும். அப்போ தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக இந்த கன்னிராசினருக்கு அமையும். நிறைய கன்னிராசி என்பவர்கள் மாற்றங்கள் என்ன, வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம், இந்த இந்த மாற்றங்கள் பற்றிய சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். அதுதான் அமைப்பு. அப்போது ப்ரமோஷன் கிடைக்காதவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். இடமாற்றம் இதுவரைக்கும் போகலைங்கிறவங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும். அப்போது நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய, அதன் மூலமாக பொருளாதார அபிவிருத்தி ஏற்படுத்தக்கூடிய தன்மை. நிறைய கன்னிராசி என்பவர்கள் இப்போ என்ன திங்க் பண்ணுவாங்க அப்படின்னா, ஏன் நான் சொந்த வேலையில் இருக்கணும், சொந்த தொழிலில் ஒரு தொழில் ஆரம்பிக்கலாமே அப்படிங்கிற எண்ணம் கூட நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். அல்லது ஏற்கனவே ஒரு வேலையில் இருந்தீங்கன்னா இப்போ அடிஷ்னலாக எதையாவது ஒரு தொழிலை செய்யலாமே அப்படிங்கிற எண்ணங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக அமையும். அப்போ பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனது அஞ்சாம் பார்வையாக ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தையும் தனஸ்தானத்தையும் வாக்குஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்போ குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்போ ரெண்டாம் இடம் சுப, அதாவது சுபத்துவப்படுத்தப்படுகிறது. அப்போ ரெண்டாம் இடம் புனிதப்படுத்த போகிறது. அப்போ ரெண்டாம் இடத்துக்குள்ள என்ன இருக்கு? குடும்பம் இருக்கு. அப்போ குடும்பம் நல்லபடியாக அமைய போகிறது. ஏற்கனவே குடும்ப அமைஞ்சிருந்தா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள், கருத்து வேறுபாடுகள் அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் களையப்படுகிறது. அப்போ குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. குடும்பத்தில் மனக்கசப்புகள் விலகப் போகிறது. குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கப் போகிறது. அப்போ குடும்பம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய, சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய, கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த குரு பெயர்ச்சியானது இந்த கன்னிராசினருக்கு நிச்சயமாக அமையும்.
அப்ப தனம் அப்படிங்கிறது அந்த ரெண்டாம் இடத்துல தான் இருக்கு. அப்ப பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், தனத்தை கொடுக்கக்கூடிய அந்த காரக கிரகமான குரு தனஸ்தானத்தை பார்க்கறது ஒரு நல்ல அமைப்பு. அப்ப பொருளாதார மேன்மையை தரக்கூடிய அமைப்பு, பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு, எதன் மூலியமாக தொழில் ரீதியாக உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. பணம் சரளமாக புழங்கக்கூடிய வாய்ப்புகள், பணம் எங்கே கேட்டாலும் கிடைக்கும். கடன் கேட்டால் கிடைக்கும், அல்லது வெளியில கேட்டாலும் கிடைக்கும். அப்போ பணம் புரளக்கூடிய தன்மைகள்ங்கிறது இந்த காலகட்டம் உண்டு. வாக்கு நன்றாக இருக்க போகிறது. உங்க பேச்சு சூப்பராக இருக்க போகுது. பேச்சின் மூலமாக, தன்னுடைய புத்தியை மூலமாக, தன்னை அறிவின் மூலமாக செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக தன வருவாயை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வருடம். அழகா பேசுவீங்க, கச்சிதமா பேசுவீங்க. நீங்க கன்னிராசி என்பவர்கள் உங்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை. அறிவு புலமைங்கிறது நல்லாவே இருக்கும். இந்த புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு அந்த அந்த புத்திசாலித்தனம்ங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த இடத்துல எதை பேசணும், எதை செய்யணும், எதை செய்தால் நமக்கு நன்று, எதை செய்தால் நமக்கு தீமை என்கின்ற பகுத்தறிந்து செயல்படுத்தக்கூடிய வல்லமை இந்த கன்னிராசி என்பவருக்கு இயல்பாகவே உண்டு. ஸோ அந்த வகையில் பேச்சின் மூலமாக பிழைக்கக்கூடிய அத்தனை விஷயமான தொழில்கள் மூலமாக தன வருவாய் உங்க பேச்சு பலிக்கக்கூடிய தன்மைங்கிறது நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். அடுத்து குரு பகவான் தனது பார்வையை நான்காம் இடத்தின் மீது செலுத்துகிறார். அப்ப நான்காம் இடம் புனித போகிறது. நான்காம் இடம் என்ன? உயிர் காரகத்துவத்தில் நான்காம் இடம் என்பது தாய். தாய் நன்றாக இருக்க போகிறாள். தாயின் மூலமாக நல்லவைகள் நடக்கப் போகிறது. தாயின் சொத்துக்கள் நன்றாக இருக்க போகிறது. தாய் வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மைகள் நடக்க காத்து கொண்டிருக்கிறது. அப்போ அசையும் அசையா சொத்துக்களை குறிக்கக்கூடிய இடம் அந்த நான்காம் இடம். சொத்துக்கள் வாங்குவீங்க, உங்க பெயரில் ரிஜிஸ்டர் ஆகும். அப்ப எதுல ரிஜிஸ்டர் ஆகும்? வீடு வாங்கலாம், அல்லது வீட்டின் அல்லது வீடு கட்டின வீட்டை வாங்கலாம், வீடு கட்டலாம், அல்லது வீட்டுக்காக இடத்தை வாங்கலாம், நிலத்தை வாங்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அத்தனையும் சக்சஸ் கொடுக்கக்கூடிய வருடமாக இந்த கன்னிக்கு நிச்சயமாக அமையும். புதிய வாகனங்கள் வாங்குவீங்க. ரொம்ப நாளாக ஒரு ஒரு வருடமாக இரண்டு வருடமாக உங்கள் மனசில் அசைப்போட்டு கொண்டே இருப்பீங்க. இந்த இந்த வண்டி வாங்கிடலாமா, இல்லை அந்த வண்டி வாங்கலாமா, இது நமக்கு பிடிக்கும், இது நம்ம குடும்பத்துக்கு ஏற்றது அப்படின்னு ஒரு வருடங்கள் இரண்டு வருடங்களாக பிளான் பண்ணி கொண்டிருந்த விஷயங்கள், வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சக்சஸ் கொடுக்கக்கூடிய வருடம். வாகனத்தை வைத்து செய்யக்கூடிய தொழில்கள், டிரான்ஸ்போர்ட் செக்டர், டிரான்ஸ்போர்ட் செக்டரில் இருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு வருடங்கள். வாகனங்கள் தயாரிக்கக்கூடிய உதிரி பாகங்களை தயாரிக்கக்கூடிய அந்த விஷயத்தில் இருக்கவங்களுக்கும் சக்சஸாக அமையும். டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் நன்றாக இருக்கும். ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப செய்யக்கூடிய தொழில், எந்த தொழில், அந்த மாதிரி தொழில்களுக்கும் உங்களுக்கு சிறப்பு இந்த வருடம் அப்படின்னு நான் சொல்லுவேன். நிறைய பேர் வீடை கட்டி அதை விட்டு வாடகை வருமானம் வசூலிக்கக்கூடிய தன்மை, கட்டிடத்தின் மூலமாக அனுகூலம் ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த கன்னிக்கு நிச்சயமாக அமையும் இந்த குரு பெயர்ச்சியால். அடுத்து குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் புனிதப்படுத்த போகிறது. ஆறாம் இடம் என்பது என்ன? வேலை. வேலைக்கு போக போறீங்க, கணவன் மனைவி செட்டில் ஆக போறீங்க. வேலை உண்டு, வேலையில எந்த மாற்று கருத்தும் இல்லை. கணவன் அல்லது மனைவிக்கு நல்ல வேலை அமையும், செட்டில் ஆவீங்க. வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் இருக்கிறது, வெளியூருக்கு செல்லக்கூடிய பாக்கியம் இருக்கிறது. ஸோ வேலையினால் நட்பெயர் கொடுக்கக்கூடிய தன்மை, அரசாங்க வேலை கிடைக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, நல்ல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக அமையும். அதே சமயத்தில் கடன் கிடைக்கும். ஆறாம் இடம் கடன் அல்லவா? ஆறாம் இடத்தை சுபத்துவப்படுத்துறார். ஒன்று கடனை அடைப்பீங்க. ஏற்கனவே ஒரு வீடு வாங்கிட்டீங்க, இது வாங்கினீங்க, அந்த கடனை அடைப்பதற்கான அத்தனை சாத்தியக்கூறும் உங்கள் முயற்சியால் பலிதமாகும். அப்போ கடன் அடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் அல்லது கடனை வாங்கக்கூடிய தன்மை, கடன் என்கின்ற தன்மை ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த கன்னிராசினருக்கு ஏற்படுத்தும். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கு அல்லது தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு அல்லது சுப காரியங்களை செய்வதற்கு கடனை வாங்க வைக்கும். ஸோ அப்போ கடன் என்கின்ற தன்மை உண்டு. சார் எதிர்ப்பு இருக்குமா? இருக்கு சார், நிச்சயமாக எதிர்ப்பு உண்டு. அது நல்ல எதிர்ப்பாக இருக்கும், ஒரு போட்டியாக இருக்கும். அப்போ போட்டி இருந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். அப்போ அந்த போட்டியின் மூலமாக நீங்கள் உயர்வை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். நிறைய பேர்த்துக்கு ஏதாவது ஹெல்த் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை இருந்தவங்களெல்லாம் சரி செய்யக்கூடிய அந்த உடல் ரீதியாக நிறைய பேர் செக் பண்ணுவீங்க. இப்போதான் மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கலாமே அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும். ஸோ மாஸ்டர் செக்கப் பண்ணிக்குவீங்க. ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய சில தன்மைகளை சரி செய்யக்கூடிய ஒரு வருடமாக அமையும். ஏற்கனவே ஹெல்த் ரீதியில் சில பாதிப்புகளை அடைந்தவர்கள் கூட இந்த வருடம் ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட், நல்ல டாக்டர், நல்ல இது மூலியமாக சரி செய்யக்கூடிய ஒரு வருடமாக அமையும். ஸோ இந்த கன்னிக்கு இந்த குரு பெயர்ச்சியால் பொருளாதார ஏற்றங்கள், பொருளாதார ரீதியில் நன்மை பயக்கக்கூடிய, தனத்தை கொடுக்கக்கூடிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய, லட்சாதிபதி கோடீஸ்வரரை ஆக்கக்கூடிய ஒரு தன்மைங்கிறது இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உண்டு. அதே சமயத்தில் கணவன் மனைவி சொத்துக்கள் சொத்துக்கள் ரீதியாகவும் நல்ல தன்மைங்கிறது உண்டு. வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுக்கு ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக அமையும். ஆக மொத்தம் இந்த வருடம் ஒரு நல்ல ஜாக்பாட் கொளிக்கக்கூடிய, உயர்வை சந்திக்கக்கூடிய, பணமழை பொழியக்கூடிய ஒரு வருடமாக இந்த கன்னிக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் எப்படி இருக்கார், எந்த தன்மையில் இருக்கார், ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலம் பெற்றிருக்காரா, இல்லை நீச்சமாக இருக்காரா, அஸ்தங்கமாக இருக்கா, பகை கிரகத்தோடு சேர்ந்திருக்கா, நட்பு வீட்டில் இருக்கா, மற்ற கிரகங்களின் தன்மை எப்படி இருக்கு, எந்த டிகிரியில் அமைந்திருக்கு, இப்போ நடப்பு தசாநாதன் புத்திநாதன் கோ சூட்சமநாதன் என்ன தன்மையில் இருக்கார் என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழில் செய்யலாம், என்ன படிப்பு படிக்கலாம், என்ன படிப்பு படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் கால் மூலியமாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலியமாகவோ நேரடியாகவோ ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். உங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயர், தற்போது வசிக்கும் பெயர், இடத்தை குறிப்பிட்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல சந்திப்பில், அதாவது நல்ல நிகழ்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.